Akilam media நேயர்களுக்கு வணக்கம். ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல், இந்தியாவில் நிலவும் பதட்டம் என்ன? கடந்த வாரம் இந்தியா இருசக்கர வாகனங்கள் மீதான இறக்குமதி வரியை குறைத்தது. ஆயிரத்தி அறுநூறு சிசிக்கும் அதிகமான இன்ஜின்கள் கொண்ட இருசக்கர வாகனங்களுக்கு ஐம்பது சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக வரி குறைக்கப்பட்டது. அதைவிட குறைவான சிசி கொண்ட வாகனங்களுக்கு ஐம்பது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக வரி குறைக்கப்பட்டது. ஹார்லி டேவிட்சன் நிறுவனத்தின் வாகன இறக்குமதியை எளிதாக்கும் விதமாக இந்தியா வரி குறைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. இதன் மூலம் அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல்களை தவிர்க்கலாம் என்று இந்தியா நம்புகின்றது. மேலும் கடந்த ஆண்டு மூன்று டிரில்லியன் டாலர் மதிப்புள்ள இருசக்கர வாகனங்களை அமெரிக்கா இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ததும் குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்காவின் அண்டை நாடுகளையும் அதன் முக்கிய போட்டியாளர்களான சீனாவையும் குறிவைத்து புதிய வர்த்தக நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இரு சக்கர வாகனங்கள் மீதான இறக்குமதி வரிகளை குறைப்பதன் மூலம் தான் சரியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக இந்தியா நம்புகின்றது. இருப்பினும் இந்த வரி கட்டுப்பாடு நடவடிக்கைகள் ட்ரம்பை திருப்திப்படுத்த போதுமானதாக இருக்குமா என்பதும் இந்தியா மீதும் வரி கட்டுப்பாடுகள் எடுக்கப்படுவதற்கான சாத்திய கூறுகள் உள்ளனவா என்பதும் இன்னும் நிச்சயமற்றதாகவே இருக்கின்றன. இது குறித்து டெல்லியை சேர்ந்த சிந்தனை குழுவான ஜிடிஆர்ஐ நிறுவனர் அஜய் ஸ்ரீவஸ்தாவா கூறுகையில், அடிப்படையில் கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்காவின் இரு கரங்கள். அவற்றுக்கு எதிராக செயற்பட்டால் இந்தியாவுக்கு எதிராகவும் அவர் எளிதாக செயல்பட முடியும் என்கின்றார். கடந்த ஜனவரி மாத இறுதியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் இந்திய பிரதமர் மோடிக்கும் இடையே தொலைபேசி உரையாடல் நடந்தது. அதில் அதிகமான அமெரிக்க பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கவும் நியாயமான வர்த்தக சமநிலையை உறுதிப்படுத்தவும் வேண்டும் என மோடியிடம் வலியுறுத்தியிருக்கின்றார் ட்ரம்ப். அவர் தனது முதல் பதவி காலத்தில் இந்தியாவின் அதிக வரிகள் மீது கவனம் செலுத்தியிருக்கின்றார். ஹார்லி டேவிட்சன் இருசக்கர வாகனங்கள் மீதான நூறு சதவீத வரியை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று பல முறை விமர்சித்து வந்திருந்தார். இருந்தபோதிலும் கடந்த காலத்தில் அவர் இந்தியாவை வரி மன்னன் என்றும் வர்த்தக உறவுகளை துஷ்பிரயோகம் செய்பவர் என்றும் பல முறை சுட்டிக்காட்டினார். இந்தியாவை பொறுத்தவரையில் அது தனது முன்னணி வர்த்தக கூட்டாளியான அமெரிக்காவுடன் வர்த்தக உபரியை கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்வதை விட அமெரிக்காவிற்கு அதிக ஏற்றுமதி செய்கின்றது இந்தியா.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நிலவரப்படி இரு நாடுகளுக்கும் இடையிலான மொத்த வர்த்தகம் நூற்றி தொண்ணூறு பில்லியன் டாலரை தாண்டியது. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் அமெரிக்காவுடனான இந்தியாவின் ஏற்றுமதி நாற்பது சதவீதம் அதிகரித்தது, நூற்றி இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் வரை எட்டியுள்ளது. அதே நேரத்தில் சேவை வர்த்தகம் இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்தது, அறுபத்தி ஆறு பில்லியன் டாலர் மதிப்பை எட்டியது. மறுபுறம் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் மதிப்பு எழுபது பில்லியன் டாலர்களாக உள்ளது. ஆனால் இருசக்கர வாகனங்களுக்கான இறக்குமதி வரிகளை குறைப்பதுடன் செயற்கைக்கோள் தரை அமைப்புகளுக்கான இறக்குமதி வரிகளையும் இந்தியா முற்றிலுமாக நீக்கியுள்ளது. இதன் மூலம் செயற்கைக்கோள் தரை அமைப்புகளை இந்தியாவுக்கு வழங்கும் அமெரிக்க ஏற்றுமதியாளர்கள் பலனடைவார்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தொன்னூற்றி இரண்டு மில்லியன் டாலர் மதிப்புள்ள செயற்கைக்கோள் தரை அமைப்புகளை அவர்கள் ஏற்றுமதி செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. செயற்கை சுவையூட்டிகள் மீதான இறக்குமதி வரிகளை இந்தியா நூறு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைத்துள்ளது. மற்றும் நீர்வாழ் உயிரினங்களின் தீவனத்திற்காக மீன் ஹைட்ரோலைசேட் மீதான வரியை பதினைந்து சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைத்திருக்கின்றது. அதிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கழிவுகள் மற்றும் மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்கள் மீதான வரிகளும் நீக்கப்பட்டன. கடந்த ஆண்டு இரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பில் அமெரிக்காவால் ஏற்றுமதி செய்யப்பட்டது. கச்சா எண்ணெய், பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் எல்என்ஜி, நிலக்கரி, மருத்துவ சாதனங்கள், அறிவியல் கருவிகள், ஸ்கிராப் உலோகங்கள், டர்போஜெண்டுகள், கணனிகள் மற்றும் பாதாம் ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவிற்கு அமெரிக்காவிலிருந்து அதிக அளவில் ஏற்றுமதியும் செய்யப்பட்டன. இந்தியாவின் வரி கொள்கைகளை ட்ரம்ப் விமர்சித்திருந்தாலும் சமீபத்தில் குறைக்கப்பட்டுள்ள வரிகள் ஒரு கொள்கை மாற்றத்தையும் குறிக்கின்றது. இது பல்வேறு துறைகளில் அமெரிக்கா ஏற்றுமதியை மேம்படுத்தக்கூடியது என்று ஸ்ரீவஸ்தவா தெரிவிக்கின்றார். தொழில்நுட்பம், கார்கள், தொழில்துறை பொருட்கள் மற்றும் கழிவு இறக்குமதி ஆகியவற்றின் மீதான முக்கியமான வரிகளை இந்தியா குறைத்து வருகின்றது. உலகளாவிய வர்த்தக சூழல் பதட்டமாக இருந்தாலும் வர்த்தகத்தை ஊக்குவிக்க இந்தியா நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிகின்றது. இதற்கிடையில் ஜவுளி, மருந்து பொருட்கள் மற்றும் பொறியியல் சார்ந்த பொருட்கள் முதல் பெட்ரோலிய எண்ணெய்கள், இயந்திரங்கள் மற்றும் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் வரை இந்தியா பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. மேலும் ஸ்மார்ட் போன்கள், வாகன உறுதிப்பாகங்கள், இறால், தங்க நகைகள், காலணிகள், இரும்பு மற்றும் எஃகு போன்றவற்றையும் ஏற்றுமதி செய்கின்றது. இதன் மூலமாக உலகளாவிய ரீதியில் வர்த்தகத்தில் இந்தியா முக்கிய பங்கினை வகிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று பல்வேறு பொருட்கள் இந்தியாவின் பரந்த ஏற்றுமதி தளத்தையும் அமெரிக்காவுக்கு இடையிலான அதன் வலுவான வர்த்தக உறவையும் பிரதிபலிப்பதாக அமைகின்றது என்பது ஸ்ரீவஸ்தவாவின் கருத்தாக காணப்படுகின்றது.
இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு சில காலகட்டத்தில் உலகில் மிகவும் பாதுகாப்பான பொருளாதாரங்களை கொண்ட ஒன்றாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளை பொறுத்தவரையில் அமெரிக்க அரசியல் விஞ்ஞானி ஜோசப் கிரிகோ வெளிநாட்டில் செய்யப்படுகின்ற நேரடி முதலீடுகளை ஒழுங்குபடுத்தும் மிகவும் கட்டுப்படுத்தப்பட்ட ஆட்சிகளில் ஒன்று என இந்தியாவை விவரித்திருந்தார். இருந்தபோதிலும் இந்தியா தனது சொந்த பொருளாதாரத்தில் அதிகளவு கவனம் செலுத்தியமையின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உலக வர்த்தகத்தில் இரண்டு தசம் நான்கு இரண்டு சதவீதமாக இருந்த இந்தியாவின் ஏற்றுமதி பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் வெறும் பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஒரு சதவீதமாக குறைந்தது. Globalising India: How Global Rules Are Markets Are Shaping India's Rise to Power எனும் நூலின் ஆசிரியரான ஆசிமா சின்ஹா அப்போதைய இந்திய காலகட்டம் பற்றி சுயமாக இயக்கப்படும் தொழில்மயமாக்கல் சார்ந்த முயற்சிகள், ஏற்றுமதியில் உள்ள அவநம்பிக்கை மற்றும் உலகளாவிய கூட்டணிகள் குறித்த சந்தேகம் என்று குறிப்பிடுகின்றார். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் மற்றும் இரண்டாயிரங்களில் இந்தியா தனது வர்த்தக தடைகளை குறைக்க தொடங்கியது. தொண்ணூறாம் ஆண்டில் இருந்த எண்பது சதவீத வரியிலிருந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பதிமூன்று சதவீதமாக சராசரி இறக்குமதி வரிகளும் குறைக்கப்பட்டன. இந்தியாவை பொறுத்தவரையில் உற்பத்தியை அதிகரிப்பதற்காக மோடி தனது மேக் இன் இந்தியா கொள்கையை அறிமுகப்படுத்திய பிறகு சுங்கவரி மீண்டும் சுமார் பதினெட்டு சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. இது சீனா, தென்கொரியா, இந்தோனேசியா மற்றும் தாய்லாந்து போன்ற பிற ஆசிய நாடுகளால் நிர்ணயிக்கப்பட்ட வரிகளை விட அதிகமாகும். மறுபுறம் டிரம்பின் அமெரிக்கா முதலில் எனும் கொள்கையின் கீழ் இந்தியா இப்போது முக்கிய இலக்காக உள்ளது என்று வர்த்தக நிபுணர் விஸ்வஜித் தார் நம்புகின்றார். இந்த கொள்கையானது அதிக இறக்குமதி வரிகளை கொண்ட நாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதையும் அமெரிக்காவுடன் வர்த்தக பற்றாக்குறை உள்ள நாடுகளான வர்த்தக உறவுகளை மறு ஆய்வு செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்தியாவின் விவசாய சந்தைகளை அணுகுவதிலும் அமெரிக்காவுக்கு இன்னும் சில சிக்கல்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பாதாம், ஆப்பிள், கொண்டைக்கடலை மற்றும் பருப்பு, அக்ரூட் மீது பதிலடியாக விதிக்கப்பட்ட வரிகளை இந்தியா நீக்கியிருந்தது. ஆனாலும் கூட இன்னும் அதிகமான சலுகைகளை ட்ரம்ப் எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். உள்நாட்டு அரசியல் சூழலில் உள்ள விவசாய பிரச்சினைகளின் காரணமாக இந்தியா உறுதியாகவும் இருந்திருக்கலாம். இங்குதான் நாம் கடுமையான பேரம் பேசுவோம், பிரச்சனைகள் எழக்கூடும் என்று தார் என்பவர் கூறுகின்றார். ஆனால் சீனாவை எதிர்க்கும் குவாட் கூட்டணியின் ஒரு பகுதியாக அமெரிக்காவுடனான இந்தியாவின் வலுவான உறவு வர்த்தக பதட்டங்களை குறைக்க உதவும் என்றும் தார் என்பவர் குறிப்பிடுகின்றார். அதிகமாக அமெரிக்காவில் ஆவணம் மற்றும் குடியேறிய இந்திய மக்களை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் திரும்ப பெற்றுக்கொள்வதாக இந்தியா தெரிவிப்பது நேர்மறையான சமிஞ்சைகளை வெளிக்காட்டுகின்றது என்பதும் அவருடைய கருத்தாகவே இருக்கின்றது. மறுபுறம் ட்ரம்புடனான மோடியின் நல்லுறவு அமெரிக்கா இந்திய உறவை மேம்படுத்த உதவும் என்று நிபுணர்களும் கருதுகின்றார்கள். ட்ரம்பின் அழைப்பின் பேரில் மோடி இந்த மாதம் வெள்ளை மாளிகைக்கு செல்ல இருக்கின்றார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வேளையில் ஏதேனும் தெளிவு கிடைக்கலாம் என்றும் சில தகவல்களும் தெரிவிக்கப்படுகின்றன.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.